Last over 20 plus ஒரு 31 பிளஸ் 1 எவ்வளோ? 52 ரன்கள் மட்டுமே தேவை கடைசி ஓவரில். கிட்டத்தட்ட எவ்வளோ சிக்ஸு? 8 சிக்ஸு, ஒரு 4 அடிக்கலாம்.
<laughs> நீ மேட்ச்ல எவ்வளவு மச்சான்?
9 பால், அதாவது
நீ மேட்ச்ல கணக்குல எவ்வளவு வாங்கிட்ட சொல்லு.
340 அவுட் ஆஃப் 200.
ஐயோ ராமா.
என்ன சிரிக்க, ஆணவ சிரிப்பா இருக்கு இது ரொம்ப.
ஆனா இல்ல, நீ சொன்னது ஆசைப்பட்டு அது சொல்லுத.
Down the track he goes. MS Dhoni is going down the track. Oh boy, your goal. It's all happening out here.
ஓய், என்ன ஏடா லெக் ஸ்பின் ஆட முடியாது சொன்னீங்க, எனக்கான ராஷித் கான் பதிக்கான்னு சொன்னீங்க.
என்ன
இதோ பாருங்கடா, இதே ராஷித் கான் இறங்கி விட்டாயா ஒரு அடி, ஒரு பிளிக் அலட்சியமா ராக்கெட் ஷாட் கரெக்ட். ஓய் நான் அடிப்பேன்டா டே டே அப்படின்னு நான் பாரு, செம ஷாட் மச்சான். பாரு, ஸ்டெப்பிங் டவுன் ராஷித் கான் ஒரு பிளிக்கு சிக்ஸ்.
ஏங்க ஏங்க ஒரு மனசாட்சி இருக்கா? முடிஞ்சு போன மேட்ச், இதுக்கப்புறம் கொஞ்சம் ஜாலியா இருந்தா பரவாயில்ல. இந்த சிக்ஸ் ஏதோ அடிச்சு 1 பால் 2 ரன்ஸ் மாதிரி பேசு.
இல்ல இல்லக்கண்ணா, அது இல்ல.
என்ன ஹலோ, என்ன இது ஓவரா இருக்கு?
The topic was not six winning. The topic is leg spinners Dhoni பதுக்கி போடுறாங்க அப்படின்னு சொல்றதுல ரெண்டாவது சிக்ஸ், ஒண்ணுக்கு இல்ல ரெண்டு அப்படி அப்படின்னு சொல்றாங்க.
போயிட்டு வந்துருங்க.
நான் சொல்ற எனக்காடா சொல்றீங்க பாரா, 7க்கு 6ன்னு மாதிரி 1க்கு 2.
அதாவது ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷண்ட் மாதிரி. இதுக்கப்புறம் சும்மா ஜாலிக்கு நம்ம இந்த சிக்ஸ்லாம் பார்த்துக்கலாம். ஏன்னா அடுத்த ஒரு 4 நாளைக்கு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறதுக்குலாம் இது கண்டிப்பாக பயன்படும். நல்ல ஷாட்டு தான். 2 ball back to back sixes, கொஞ்சம் லேட்டு.
இல்ல Balaji, point is leg spin வந்து தோனி பதுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஏங்க இதுக்கப்புறம் என்னங்க, அவர் என்ன வேர்ல்டு கப்பா போயிட்டு இதுக்கப்புறம் ஆட போறாரு? அவரே ஜாலிக்கு ஒரு லாஸ்ட் சீசன் ஆடிட்டு இருக்கிறாரு.
அதான் பாலாஜி, அது பார்க்கறதுக்கு எவ்வளவு ஜாலியா இருப்பாரு. ஒரு லெக் ஸ்பின்னரை போட்டு அடிக்கிறாங்க நம்ம தோனி சிக்ஸ்னா அது ஒரு ஜாலி ஜில்கா தானே.
இருக்கு இருக்கு ஜாலடி ஜில்கா. எல்லாத்துலயும் துன்பத்திலும் ஒரு இன்பம் காண்பவர் தான் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த்.
ஆமா, அப்படிதான் இருக்கணும். பாரு பாரு, என்ன இருந்தாலும் பாரு, எங்க இந்த ஃபர்ஸ்ட் 10 ஓவர் 10 for 3ல இருந்து 192 for 8 வந்து ஒரு ஸ்டேஜ் வின் பண்ணுவோம் மாதிரி தான் இருந்தாலும் 15th ஓவர்ல நம்ம வின் பண்ற மாதிரி இருந்தோம்.
என்னது, எந்த ஸ்டேஜ் அது? அப்படியா?
ஆமா, ஒரு ஃபேன் ஓடி வந்துட்டான், தோனி காலில் விழுந்துட்டான் அப்படியே, அவ்வளவுதான்.
ஓகே.
அது பாரு, அந்த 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 அது அவனா இல்ல, இந்த வெள்ளை சட்டை போட்டவன் தான் நான் விட்டான்னு நினைக்கிறேன் அவனை.
ஏங்க அவரு அபிஷியலுங்க.
அபிஷியல் அவரு, அவர் ஸ்டாஃபா, அவரும் அந்த பையன் வெள்ளை சட்டை தான் போட்டு வந்தான், மறக்காதுன்னு
அவர் வந்து வேலை செய்யறவருங்க. நான் ஏன் மறக்க போறேன்? இப்பதான் நடந்தது. என்ன போன வருஷமா நடந்தது?
அதான் சொல்ல வரேன். பட் இந்த பால் சிக்ஸ் உண்டா இல்லையா? இன்னும் 3 பால் எவ்வளவு சிக்ஸ்?
என்னங்க இதுக்கப்புறம் அடிச்சு
ஏய் தோனி அடிக்கிறாருங்க.
ஹைலைட்ஸ்ல பாத்துக்கோங்க பழைய மேட்ச் இது. 3 பால்ல 6 1 வரும்.
ஒரு ரெண்டு வரும், ரெண்டு வரும், ரெண்டு வரும் பாரு, ரெண்டு வரும்.
என்ன 2 வரும், என்ன 2 வரும்.
இந்த பால் ஒரு சிக்ஸ் வந்து வந்து இல்லையோ இல்லையோ.
போன வாட்டி டேரல் மிச்சல் ஒரு 3 வாட்டி தொட்டுட்டு தொட்டுட்டு வந்தார். அதை பற்றி மக்கள் நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்கன்னதுக்கப்புறம் தான் ஸ்டீவன் ஃபிளெமிங் வந்து சொன்னார், அவர் காலில் பெரிய இன்ஜுரி, அதை வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் பால் நான் என்ன ரெண்டு வரும், இதில் மலையாள மிமிக்ரி வேற, 2 வரும் அப்படியே பெரிய ஜெயராமு மணி என்ன மணி அப்படி மிமிக்ரி வேற. இதில் மணி பசிக்குது மணி, அந்த மிமிக்ரி வேற.
டேய், நான் என்ன பண்ணுவேன்? ரெண்டு பேரும் நினைச்சேன், நான் என்ன பண்ணுறது? அதுக்கு என்ன பண்ண? ரெண்டு, நான் நீ ரெண்டு பேரும் வியூவர்ஸ் ரெண்டு பேரும் வேணும் கேட்டுதாங்கடா.
2 வரும் வேற. பெரிய மைக்கேல் மதன காமராஜன்
மைக்கேல் மத காமராஜர் அது இல்ல, நம்ம ரெண்டு பேரும் நினைச்சேன் நான். நீ ரெண்டு வரல, நான் என்ன பண்ண முடியும்?
என்ன வெறும் பெரிய நவரச நாயகன் கார்த்திக் என்ன செய்து சொல்லுவார, ஒன்று வரும்னு சொன்னா அதுவும் வரல, அவ்வளோதான்.
நான் என்ன செய்து சொல்லு?
ஏன் மிமிக்ரி போச்சு. லாஸ்ட் பால்ல ஒரு 4, 196 4 8. Well that's it.